நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்கள், நடைமுறைகள் என்றும், விடயங்களிலே மிக மோசமானது மார்க்கத்தின் பேரால் உருவாக்கப்படுகின்ற பித்ஆக்கள், எல்லா பித்ஆக்களும் வழிகேடுகள், எல்லா வழிகேடுகளும் மனிதனை நரகத்தின் பால் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகளார் தனது உரைகளில் ஆரம்பத்திலே நினைவுபடுத்தக்கூடிய இந்த வாசகங்களை நானும் உங்கள் முன்னிலையில் நினைவுபடுத்தியவனாக இன்றைய இந்த ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபாவில் மரணத்தருவாயில் மனிதன் என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை சுருக்கமாக உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம் இருக்குமென்றால் அது அல் மௌத், மரணம் என்ற ஒன்று மட்டும்தான். நான் என்றைக்காவது ஒரு நாள் மரணிப்பேன் என்பதை உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும், அது முஸ்லீமாக இருக்கலாம், காஃபிராக இருக்கலாம், இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாஸ்திகனாக இருக்கலாம், அல்லது மரணத்துக்கு பின்னால் கபருடைய வாழ்க்கை என்று ஒன்றில்லை, மறுமை என்று ஒன்று இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் கூட மரணத்தை மறுக்கவில்லை. எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், மரணத்தை யதார்த்தமாக மனிதன் இந்த உலகத்திலே கண்டு கொண்டிருக்கின்றான். இதை அல் குர்ஆன் இன்னும் எமக்கு எமது ஈமானை பலப்படுத்தி கொள்ளுகின்ற அமைப்பில், நாம் புரிந்து கொள்ளுகின்ற அமைப்பில் பல இடங்களில் மரணத்தை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் உயிருள்ள ஒவ்வொன்றும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த தொனியில் அல்லாஹ் மூன்று இடங்களில் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களை யகீன் வந்து அடைகின்ற வரைக்கும். யகீன் என்றால் என்ன? மிக உறுதியானது. அப்ப அல்லாஹ் இங்கே பயன்படுத்துகின்ற மௌத்துக்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை யகீன், உறுதியான அந்த நிலைமை. அது உங்களை வருகின்ற வரைக்கும் உமது ரப்பை நீங்கள் வணங்கி வழிபடுங்கள் அப்படி என்று அல்லாஹு தஆலா இங்கே மரணத்தை உறுதி செய்வதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் என்றைக்காவது ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே ஆகுவோம், மரணம் உறுதியானது என்பதை நாங்கள் ஆழமாக நம்பி இருக்கின்றோம். அதே போல எப்படி இந்த உலகத்தில் மரணம் என்ற ஒன்று உறுதியானதோ, அதே போன்று அந்த ஒவ்வொரு மரணத்திற்கும் சக்கராத் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமானது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் அந்த சக்கராத் என்கின்ற ஒரு நிலையை அடைந்துதான் இந்த உலகத்திலே மரணிப்பார்கள். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதனாக வாழ்ந்த எம் உயிரிலும் மேலான எமது தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த உலகத்தில் இரண்டு மனிதர்கள் அடைகின்ற அந்த சக்கராத்துடைய நிலையை அடைந்துதான் இந்த உலகத்திலே மரணித்தார்கள். அப்ப எமது நபிக்கே சக்கராத் என்கின்ற ஒரு நிலை இருந்தது என்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும், அது நல்லவராக இருக்கலாம் கெட்டவராக இருக்கலாம், எல்லோருக்கும் சக்கராத் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வஜாஅத் சக்கரத்துல் மௌத்தி பில் ஹக், உண்மையிலே சத்தியமாக சக்கராத் என்கின்ற அந்த நிலை, சக்கராத்துல் மௌத், மௌத்துக்கு அந்த சக்கராத் என்கின்ற நிலை வந்துவிட்டது. ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ, அது வரக்கூடாது, அதை அடைந்து விடக்கூடாது என்று மனிதன் விரண்டோடி கொண்டிருக்கிறானே, சத்தியமாகவே அந்த சக்கராத்துடைய நிலை வந்துவிட்டது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க நெருக்கமாக இருக்கிற பொழுது, அவர்கள் சக்கராத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுது அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சக்கராத். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, இன்னலில் மௌத்தி சக்கராத். ஒவ்வொரு மௌத்துக்கும் சக்கராத் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சக்கராத்திலே இருந்து கொண்டு இந்த சமுதாயத்துக்கு சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது நிச்சயமானது. அந்த மரணத்திற்கு இந்த சக்கராத் என்கின்ற ஒரு நிலை நிச்சயமானது என்கின்ற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பகுதி என்ன? சக்கராத் என்றால் என்ன? அந்த சக்கராத்துடைய நிலைமை, நாங்கள் எங்களோட பாஷையில சக்கராத்துடைய வருத்தம், சக்கராத்துடைய வேதனை என்று சொல்லுவோம். அந்த நிலைமை என்பது என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சக்கராத் என்கின்ற இந்த அரபு பதம் இருக்கிறதே, இது போதையில இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு பயன்படுத்துகிற வார்த்தை தான் இந்த சக்கராத். அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஆரம்பத்துல நபித்தோழர்கள் சாராயம் அருந்திக் கொண்டிருந்த பொழுது முதலாவது ஸ்டெப்பாக அல்லாஹ் அவர்களை தடை செய்கிறான். நீங்கள் போதையாக இருக்கிற நிலையில் சாராயம் அறிந்துவிட்டு தொழுகைக்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ் ஆரம்பத்திலே தடுக்கிறான். அப்ப அல்லாஹ் அதுக்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கிற நிலையில் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம் அப்படி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அதுல போதைக்கு பயன்படுத்திய வார்த்தை சுகாரா. அப்ப அதனோடு ஒட்டிய ஒரு வார்த்தை தான் இந்த சக்கராத் என்று சொல்லுவது. அப்ப சக்கராத் என்பது ஒரு போதையான, ஒரு மயக்கமான, ஒரு தெளிவின்மையான ஒரு நிலைமைதான் சக்கராத் என்பது. குடிபோதையை போன்ற ஒரு நிலைமை அல்ல. குடிபோதையில் ஒரு மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்குமோ அது போல ஒரு மயக்கமான, சிந்தனை தெளிவற்ற, தெளிவாக பேசிக்கொள்ள முடியாத, தெளிவாக முடிவெடுத்துக் கொள்ள முடியாத ஒரு மயக்கமான நிலைதான் அந்த சக்கராத்துடைய நிலை. இப்ப அந்த மயக்கம் எந்த விடயத்தில் இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கும் உலகத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்புல தான் அந்த மயக்கம் இருக்கும். அந்த மயக்கமான சக்கராத்துடைய நிலையிலும் கூட மனிதன் ஒரு விடயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்வான். அது என்ன விடயம்? இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய போகிறேன், மறுமை என்கின்ற ஒன்று உண்மையானது, எனது ரப்பை நான் சந்திக்க போகிறேன் என்கின்ற யதார்த்தத்தை அந்த மயக்கமான நிலையிலேயும் மனிதன் மிக தெளிவாக தனது மரணத்துக்கு முன்னாலேயே இந்த உலக வாழ்க்கை பொய்யானது, மறுமை வாழ்க்கை யதார்த்தமானது என்கின்ற உண்மையை அறிந்து கொள்வான். அப்ப அந்த மயக்கம் எங்கே இருக்கும் என்றால், உலகத்துக்கும் அவனுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருந்ததே, அந்த தொடர்புல ஒரு மயக்கம் ஏற்படும். அவன் அந்த நேரத்தில் சதக்கா செய்ய வேண்டும் என்று சில பொழுதுகளில் அவன் நினைத்தாலும் வாய் திறந்து வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு மயக்கமான நிலையிலே அவன் இருப்பான். தனது பாவங்களை நினைத்து வருந்தி தௌபா செய்து கொள்ள முடியாத ஒரு நிலையிலே அவன் இருப்பான். தனது குடும்பம், தனது பிள்ளைகள் எல்லோரும் சூழ இருப்பார்கள். அவர்களை அழைத்து, நான் இந்த உலக வாழ்க்கையை முடிக்கப் போகிறேன், மறுமைக்கு நான் போக போகிறேன், எனது மௌத்துக்கு பின்னால் இந்த வாழ்க்கையை நீங்கள் இப்படி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் முடியாத ஒரு மயக்கமான தெளிவின்மையான ஒரு நிலையிலே அந்த மனிதன் இருப்பான். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் அந்த சக்கராத்துடைய நிலை என்பது. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப அந்த தெளிவின்மையான அந்த நிலையில் எமது மனோநிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணிப்பதற்கு 3 நாள் இருக்கின்ற நேரம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சக்கராத்தின் கடைசி நேரம் ரசூலுல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்ன பில்லாஹ். உங்களில் ஒருவர் மரணிக்கின்ற பொழுது அல்லாஹுவை பற்றியான நல்லெண்ணம் கொண்ட நிலையிலே தவிர மரணிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்ப மரணிக்கின்ற பொழுது எமது மனோநிலைமை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹுவை பற்றியான நல்லெண்ணம் மட்டும்தான் எமது சிந்தனையில இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் இந்த உலகம் பொய்யானது, நான் இவ்வளவு காலம் வாழ்ந்த வாழ்க்கை பொய்யானது, அதற்காக நான் ஓடிய ஓட்டங்கள் பொய்யானது, அதற்காக நான் எனது இபாதத்துக்களை விட்டேனே என்பதையெல்லாம் மனிதன் கண்ணுக்கு முன்னால கண்டு கொண்டிருக்கிற பொழுது, நான் எனது இறைவனை சந்திக்கப் போகிறேன் என்ற ஒரு நிலையை அவன் யதார்த்தமாக புரிந்து கொள்ளுகின்ற பொழுது, எமது மனோநிலைமை, எனது மரணத்துக்கு பின்னால் எனது பிள்ளைகள் என்ன செய்வார்கள், எனது மரணத்துக்கு பின்னால் எனது தொழில் எப்படி போக போகிறது, எனது மரணத்துக்கு பின்னால் நான் சுமந்திருந்த சமூக பணிகள், நான் சுமந்திருந்த தஅவா பணிகள், இவைகளை யாரு கொண்டு போக போகிறார்கள், அல்லது நான் மரணித்து விட்டால் நான் இன்னும் தௌபா செய்யவில்லையே, நான் இன்னும் தொழவில்லையே, நான் இன்னும் சதக்கா செய்யவில்லையே, நான் மரணித்தால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடிப்பானே என்கின்ற மனோநிலைமை அல்ல நாம் மரணிக்கின்ற பொழுது எமது உள்ளத்தில் இருக்க வேண்டியது. எமது உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரே சிந்தனை, இவைகளை எல்லாம் துண்டிக்கப்பட்ட நிலையில் மனிதன் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை பற்றியான ஒரு நல்லெண்ணம் மட்டும்தான் எமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். அந்த நிலைமை எமக்கு சக்கராத்துல கிடைக்கும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் வெற்றி. அல்ஹம்துலில்லாஹ் உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைந்திருக்கிறோம். இதுக்கு பிறகு சந்திக்க போகிற மறுமை வாழ்க்கையிலேயும் நாங்கள் நிச்சயம் வெற்றி அடைவோம். அந்த நிலையில் ஒரு பதட்டமான ஒரு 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 நாம் என்ன செய்ய போகிறோம், எனது நிலைமைகள் என்ன ஆக போகிறது என்கின்ற ஒரு அச்சகரமான நிலை இருக்குமாக இருந்தால் நிச்சயம் உலக வாழ்க்கையிலேயும் நாம் தோல்வி அடைந்திருக்கிறோம். அதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கையிலேயும் நாங்கள் தோல்வி அடைவோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மரணிக்கின்ற பொழுது எமது உள்ளத்தில் இருக்க வேண்டிய நல்லெண்ணம் என்ன? அந்த அல்லாஹுவை பற்றியான அந்த நல்லெண்ணம் என்பது என்ன என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில எமக்கு அழகாக தெளிவுபடுத்தினார்கள். மன் அஹப்ப லிகா அல்லாஹ், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஅஹு, யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகின்றாரோ அல்லாஹுவும் அந்த மனிதனுடைய சந்திப்பை விரும்புகிறான் என்று சொன்னார்கள். வமன் கரிஹ லிகா அல்லாஹ் கரிஹல்லாஹு லிகாஅஹு, யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுக்கிறாரோ அல்லாஹுவும் அவனுடைய சந்திப்பை வெறுப்பான் என்று சொன்னார்கள். அப்ப நம்ம மரணிக்கிற பொழுது எமது உள்ளத்துல இருக்க வேண்டிய ஒரே நல்லெண்ணம் என்ன தெரியுமா? எனது ரப்பை நான் அவசரமாக சந்தித்து விட வேண்டும் என்கின்ற ஆசை. எனது ரப்பை நான் அவசரமாக சந்தித்து விட வேண்டும் என்கின்ற ஆசை. எனது ரப்பை நான் அவசரமாக சந்திக்கிற பொழுது அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானா என்கின்ற அச்சம் அல்ல எமது உள்ளத்தில் இருக்க வேண்டியது. அந்த ஆசை இருக்க வேண்டும். ஏன்னா இப்ப மனிதன் உணர்ந்துட்டான் அந்த கட்டம், நான் உலக வாழ்க்கையை முடிக்கப் போகிறேன், நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையை நான் புரிந்து கொண்டேன், மறுமைக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நான் போக போகிறேன், எனது ரப்பை நான் அவசரமாக சந்தித்து விட வேண்டும் என்கின்ற அந்த நல்லெண்ணம் மட்டும்தான் மரணிக்கின்ற பொழுது எமது உள்ளத்திலே இருக்க வேண்டிய ஒரே சிந்தனை. அன்புள்ள சகோதரர்களே, பாருங்க, இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றாங்கண்டு. இப்ப இங்க வந்திருக்கக்கூடியவர்கள்ட்ட இப்ப இன்னைக்கு நான் எழுப்பாட்டி நீங்க எல்லாரும் அல்லாஹ்ட சந்திப்பை விரும்புறீங்களான்னு கேட்டால் நம்ம அறிவோடு இங்க பதில் சொல்லுவோம், தெளிவோடு பதில் சொல்லுவோம். நாம் எல்லோரும் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறோம் என்று பதில் சொல்லுவோம். ஒரு பாவியாக இருக்கலாம், நரகத்துக்கு போகின்ற காரியத்தை செய்யக்கூடியவராக இருக்கலாம், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு விடயத்தை செய்யக்கூடியவராக இருக்கலாம். அவரையும் எழுப்பாட்டி அல்லாஹ்ட சந்திப்பை நீங்க விரும்புறீங்களா வெறுக்கிறீங்களான்னு கேட்டா அவரும் என்ன சொல்லுவாரு? நான் விரும்புகிறேன் என்று தான் சொல்லுவாரு. அப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்லல. இங்க இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புவது பெரிய விடயம் அல்ல. இப்ப இந்த செய்தியை சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சாங்கண்டா, இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், நாங்க அல்லாஹ்ட சந்திப்பை விரும்புறோமா வெறுக்கிறோமான்னு கேட்டா நம்ம விரும்புறோம். அப்ப அல்லாஹ்ட சந்திப்பை விரும்புகிற ஒரு ஆள் அடுத்தது எதுக்கு ரெடி ஆயிக்கணும்? மௌத்தா போறதுக்கு ரெடி ஆயிக்கணும். அப்படித்தானே? மௌத்தா போனா தானே அல்லாஹ்வை சந்திக்கலும். அப்ப அல்லாஹ்வை சந்திப்பை விரும்புறீங்களான்னு கேட்டா ஆமுண்டுவோம். அப்ப இப்ப மௌத்தா போக ரெடியான்னு கேட்டா கொஞ்சம் யோசிப்போம், இல்ல இன்னும் கொஞ்சம் தௌபா செய்ய வேண்டி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தொழ வேண்டி இருக்குது, உலகத்துல கொஞ்சம் செட்டில் பண்ண வேண்டி இருக்குது, இதெல்லாம் முடிச்சிட்டு பார்ப்போம். இது உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஈமானில் உச்சகட்ட மனிதனாக இருந்தாலும் இதைத்தான் சிந்திப்பார். மரணத்தை யாரும் விரும்ப மாட்டார்கள். நபித்தோழர்களுடைய நிலைமையும் இப்படித்தான் இருந்தது. இந்த செய்தி அவர்கள் அப்படி புரிஞ்சதனால ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிற ஒரு ஆள் மௌத்தா போறதுக்கு ரெடி ஆகணும். வலைஸ மின்னா வஹுவ யக்ரஹுல் இல்லா வஹுவ யக்ரஹுல் மௌத். எங்கள்ல யாரும் மௌத்த விரும்புற நிலையில ஒருத்தர் கூட என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோமே அல்லாஹுடைய தூதரே. அப்படி என்று சொன்ன நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது அப்படி அல்ல. இதா ஷஹஸல் பஸர் வஹஷ்ரஜ ஸத்ர் வக்ஷஅரல் ஜில்த் வதஷன்னஜத்தில் அஸாபி. உங்களுடைய பார்வைகள் அப்படியே விழித்து போகின்ற பொழுது, வஹஷ்ரஜ சத்ர், உள்ளத்திலே மூச்சு இழுக்கின்ற அந்த அந்த சத்தம், கொதிக்கிற அந்த சத்தம் உங்களுக்கே கேட்க ஆரம்பிக்கிற பொழுது, உங்களுடைய தோள்கள் எல்லாம் அப்படியே சிலிர்த்து போகின்ற பொழுது, உங்களுடைய விரல்கள் கோரிக்கொள்ளுகின்ற பொழுது, ரசூல் எங்க சொல்றாங்க? இதான் சக்கராத்துடைய நிலைமை. சக்கராத்துடைய இந்த நிலையில் மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு. அந்த நேரத்தில் யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறாரோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை விரும்புவான். அந்த நேரத்தில் யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுப்பாரோ அல்லாஹும் அவருடைய சந்திப்பை வெறுப்பான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், சக்கராத் என்றது ஒரு போதையான நிலைமை.
ஒரு மயக்கமான நிலைமை. இப்ப உலகத்துல இந்த சாராயம் அருந்தி போதையில இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பாருங்க பாப்போம், அவருக்கு என்ன பேசுறேன்றது அவருக்கு தெரியா, நான் என்ன சிந்திக்கிறேன் என்பது அவருக்கு தெரியா. ஆனால் அவருடைய அடி மனசுல இருக்கிறது வெளியே வருமா இல்லையா? அவருடைய அடி மனசுல இருக்கிறது வார்த்தையால வெளியே வரும். அடுத்த நாள் எழுப்பாட்டி கேட்டோம்னா நானா சொன்னேன் ஆச்சரியப்படுவார். இதுதான் சக்கராத்துடைய நிலைமை. அங்க போய் நான் இப்ப மௌத்தா போக போறேன், நான் அல்லாஹ்வை சந்திக்க போறேன், எனவே நான் அல்லாஹ்வோட சந்திப்பை விரும்பணும் என்று எமது சிந்தனையால விரும்ப முடியாது. அந்த இக்கட்டான அந்த நிலையில் எமது உடல் நிலைமைகள், எமது மனோ நிலைமைகள் இப்படி மாறி போகின்ற பொழுது எமது ஆழ்மன சிந்தனையிலே இருந்து அல்லாஹுவின் சந்திப்பு வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்பட வேண்டும் என்றால் அதற்கான ஒரு வாழ்க்கை உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். எமது உள்ளத்தை அல்லாஹ்வுக்கென்று நாம் பழக்கி இருக்க வேண்டும். அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து நடப்பதிலேயும், அல்லாஹ் தடுத்த ஹராமான மோசமான விடயங்களை விட்டும் தூரமாகுவதிலேயும், இபாதத்துக்களிலேயும் நல்ல பழக்க வழக்கங்களிலேயும் எமது உள்ளத்தை நாம் அடிக்கடி பழக்கிக் கொண்டே இருக்கிற பொழுதுதான் மரண தருவாயில் எமது உள்ளமாக அல்லாஹுவின் சந்திப்பை விரும்பும். நாம் உலகத்தில் பாவியாக வாழ்ந்துவிட்டு, மோசமான பாவங்களை செய்துவிட்டு, அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய விடயங்களை எல்லாம் செய்துவிட்டு கேள்வி கேட்கிற பொழுது நான் அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்புகிறேன் என்று சொன்னதற்கு மரணத்தருவாயில அந்த நிலைமை வராது. ஏண்ட உள்ளம் பாவத்துக்கு பழக்கப்பட்டிருந்தா அந்த நிலைமையில அல்லாஹ்வோட சந்திப்பை நிச்சயம் இருக்கும். ஏண்ட உள்ளம் இபாதத்துக்களை விட்டும் தூரமாகி இருந்தால் நான் இன்னும் இபாதத்து செய்ய வேண்டும் என்றுதான் ஆசைப்படும், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்பாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எமது உள்ளத்தை இறைவனுக்காக வேண்டி என்கின்ற ஒரு வாழ்க்கைக்காக நாம் பழக்கி இருந்தால் நிச்சயம் எமது உள்ளமாகவே அல்லாஹுவின் சந்திப்பை விரும்பும். அந்த நிலையை அடைந்த நிலையில் தவிர நீங்கள் ஒவ்வொருவரும் மரணிக்க வேண்டாம் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் மரணிக்கின்ற பொழுது எமது இறைவனை அவசரமாக சந்தித்து விட வேண்டும். அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹுவின் மக்ஃபிரத்தையும் நான் அவசரமாக அடைந்து விட வேண்டும் என்கின்ற அந்த நல்லெண்ணத்தோடு நாங்கள் மரணிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் தனது மரணத் தருவாயில் அவன் உலகத்தில் வாழுகிற நேரம் இதுவரைக்கும் அவன் கண்டிராத சில காட்சிகளை அவன் காண ஆரம்பிப்பான். அவன் காணுகின்ற அந்த காட்சியின் மூலம் எனது மறுமை வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை அந்த மரணத்தருவாயில் மனிதன் மிக தெளிவாக உணர்ந்து கொள்வான். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களோட ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்காக தூக்கிட்டு கபிரிஸ்தானத்துக்கு போறாங்க. மையவாடிக்கு போய் பார்த்தா கபரு தோண்டப்பட்டில்லை. அப்ப சில சஹாபாக்களுக்கு ரசூலா கபரை தோண்ட சொல்லிட்டு மற்ற சஹாபாக்களை தனக்கு கிட்ட அமர்த்தி கொண்டு சில செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதில் இந்த செய்தியை நாங்க பார்க்கலாம். ஒரு மனிதன், ஒரு முஃமினான அடியான், இன்னல் அப்தல் முஃமின இதா கானத் ஃபின் கிதாஇ மினத் துன்யா வ இக்பாலின் மினல் ஆகிரா, இந்த உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு மறுமை வாழ்க்கைக்கு போக போகின்ற ஒரு முஃமினான அடியான் அவன் மரணித்து விட்டால் அவனுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கும். நஸல இலைஹி மலாயிகத்தும் மினஸ் ஸமா, வானத்திலே இருந்து. இது ஒரு நல்ல மனிதனுக்குரிய நிலைமை, உலகத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று வாழ்ந்த ஒரு முஃமினின் நிலைமை. வானத்திலே இருந்து மலக்குமார்கள்ல ஒரு கூட்டம் என்ன செய்வார்கள், அவனிடத்திலே இறங்குவார்கள். இப்ப இது உலகத்தை விட்டு அவன் இன்னும் உயிர் பிரியல்ல, உயிர் உடம்புல இருக்கிறது, மரணிக்க போகின்ற நிலைமை. இதுவரை காலமும் மலக்குமார்களை அவன் படித்திருக்கிறான், கேட்டிருக்கிறான், ஆனால் மலக்குமார்களை கண்டதில்லை. மரணிப்பதற்கு முன்னால் அந்த மனிதன் தனது கண்ணால் அந்த மலக்குமார்களை பார்ப்பான். அது அவனுக்கு மட்டும்தான் விளங்கும், அல்லாஹ் எடுத்து காட்டுவான். அந்த மலக்குமார்கள் இறங்குவார்கள், அவனுடைய படுக்கையை சுற்றி அவர்கள் நின்று கொள்வார்கள். அவன் பார்க்கின்ற தூரத்தில் அவன் அந்த காட்சியை பார்ப்பான். இப்ப இறங்கின மலக்குமார்கள் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அவர்களுடைய முகங்கள் மிக வெண்மையானதாக இருக்கும். கஅன்ன வுஜூஹஹுமு ஷம்ஸ், அவர்களுடைய முகங்கள் சூரியனை போன்று பிரகாசம் அளிக்கும். அவ்வளவு ஒரு அழகான தோற்றத்திலே இருப்பார்கள். மஅஹும் கஃபனும் மின் அக்ஃபானில் ஜன்னா, அவர்களுடைய கையில் சுவர்க்கத்து கஃன் புடவை இருக்கும் என்று சொன்னார்கள். வஹனூத்தும் மின் ஹனூத்தில் ஜன்னா, அவர்களுடைய கையில் சுவனத்து வாசனை திரவியங்களில் சிலது அவர்களுடைய கையிலே இருக்கும். அவர்கள் இறங்கி அந்த மனிதனை சுற்றி அவர்கள் நின்று கொள்வார்கள். அந்த காட்சியை அவன் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது இந்த மலக்குமார்கள் இப்ப எதுக்கு வெயிட் பண்ணுகிறார்கள் என்றால், இந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு அல்லாஹ் ஒரு மலக்குல் மௌத்தை தீர்மானித்திருக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் மலக்குல் மௌத் சிலரை அல்லாஹ் தீர்மானித்திருப்பான். அது எனக்கு ஒருவராக இருக்கலாம், உங்களுக்கு ஒருவராக இருக்கலாம். இந்த இஸ்ராயில் அல்லது இஸ்ராஃபீல் என்று சொல்லுவாங்க உயிரெடுக்கிற மலக்கு, அதுக்கு ஹதீஸ்ல எந்த ஆதாரமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது மலக்குல் மௌத், ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றது மலக்குல் மௌத். அவர் இறங்குவார். இறங்குகின்ற பொழுது அவர் அந்த மனிதனுடைய தலைமாட்டிலே நின்று கொண்டு, ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, அந்த மனிதனை பார்த்து, அழகான நல்ல தூய்மையான உயிரே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரிதுவான், அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தின் பக்கமும் அல்லாஹுவின் மக்ஃபிரத்தின் பக்கமும் உயிரே நீ வெளியேறிவிடு என்று அந்த மனிதனை பார்த்து சொல்ல ஆரம்பிப்பார். அந்த மனிதனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். பெருவிரலிலே இருந்து அந்த உயிர் அழகாக பிரிந்து வரும். இறுதியாக அவருடைய கண்ணினூடாக அந்த உயிர் உடம்பை விட்டு பிரியும். அதனாலதான் ஜனாசாவுடைய கண்கள் திறந்திருக்கும். ரசூலுல்லாஹ் கசக்கி மூடச் சொன்னார்கள். அந்த உயிர் அழகாக வெளியேறும். ரசூலுல்லாஹ் இதற்கு ஒரு உவமை சொன்னார்கள். ஒரு நீர் பையிலே தண்ணீரை ஊற்றினால் அது நிரம்பி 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 வந்து கடைசியாக எப்படி அழகாக நிரம்பி வழிந்தோடுமோ அது போல ஒரு அழகான நிலையில் அந்த மனிதனுடைய உடம்பை விட்டும் அந்த உயிர் வெளியேறும் என்று சொன்னார்கள். வெளியேறுகின்ற பொழுது மலக்குல் மௌத் அந்த உயிரை தனது கையிலே எடுப்பார். எடுத்து கண் சிமிட்டுகின்ற நேரத்துக்குள் அந்த மலக்குமார்கள் ஒரு கூட்டம் இறங்கினார்களே, அவர்கள் அந்த உயிரை அப்படியே பறித்தெடுப்பார்கள். சுவனத்து கஃனில் அந்த உயிரை சுற்றுவார்கள். சுவனத்து வாசனை திரவியங்களை அந்த உயிருக்கு தெளிப்பார்கள். வானலோகத்தை நோக்கி அவர்கள் அந்த உயிரை எடுத்துச் செல்வார்கள். முதலாவது வானம் தட்டப்படும். வானம் முழுக்க அந்த மனிதனுடைய வாசனை திரவியம், சுவனத்தினுடைய வாசனை அடிக்க ஆரம்பிக்கும். வானத்திலே இருக்கக்கூடியவர்கள், யாருடைய உயிர் இது? அழகான ஒரு வாசம் அடிக்கிறதே, சிறந்த உயிராக இருக்கிறதே, இது யாருடைய உயிர் என்று கேட்கின்ற பொழுது அந்த வானத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லப்படும், இது இன்னாருடைய உயிர், இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர் என்று சொல்லப்படும். வரவேற்று அந்த மனிதனுக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். இப்படி ஒவ்வொரு வானமாக நடக்கும். 7 வானங்களை தாண்டி அல்லாஹுவிடத்தில் அந்த உயிர் கொண்டு செல்லப்படும். அல்லாஹு தஆலா அந்த உயிர் அவனிடத்திலே கொண்டு செல்லப்பட்டதற்கு பின்னால் அந்த மலக்குமார்களிடத்திலே சொல்லுவான், இந்த உயிரை இல்லியூன் என்று சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களுடைய உயிரை பதிவு செய்கின்ற பதிவேட்டில் இந்த உயிரை நீங்கள் பதிவு செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அதற்கு பின்னால் உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள், இந்த உயிரை உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதுக்கு பின்னாலதான் கபருக்குள்ள அந்த உயிர் மீண்டும் திருப்பி கொடுக்கப்படும். கபருடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அது தனியான ஒரு பகுதி. இது ஒரு நல்ல மனிதனுடைய நிலைமை சகோதரர்களே. அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த நிலைமையை நசீபாக்க வேண்டும். இதுவே ஒரு மோசமான மனிதனாக இருந்தால், ஒரு பாவியாக இருந்தால், வானத்திலே இருந்து மலக்குமார்கள் ஒரு கூட்டம் இறங்குவார்கள். அவர்களுடைய முகங்கள் மிக கருப்பான ஒரு பயங்கரமான தோற்றத்திலே அவர்களுடைய தோற்றம் இருக்கும். அந்த மனிதன் பார்க்கின்ற அளவில் அவர்கள் அந்த படுக்கையை சுற்றி நின்று கொள்வார்கள். இந்த நிலையில் ஒரு மனிதனுடைய மனோநிலைமை எப்படி இருக்கும்? அல்லாஹுவை சந்தித்து விட வேண்டும் என்று அவர் விரும்புவாரா? அல்லாஹுவை நான் சந்தித்து விடக் கூடாது என்று அவர் பதறி போவார்.
அந்த மாதிரி அந்த தோற்றம் இருக்கும். அவர்கள் இந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்கான மலக்குல் மௌத் இறங்குகின்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவார்கள். மலக்குல் மௌத் இறங்குவார். அந்த மனிதனுடைய தலைமாட்டிலே நின்று கொண்டு, யா ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீஸா, மோசமான ஆன்மாவே, உயிரே, உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வ கதப், அல்லாஹ்வின் கோபத்தின் பக்கமும் அதிருப்தியின் பக்கமும் நீ வெளியேறிவிடு உயிரே என்று அந்த உயிரை பார்த்து மலக்குல் மௌத் சொல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது சுபஹானல்லாஹ், அந்த உயிர் வெளியேறாது. அந்த உயிர் உடம்புக்குள் தள்ளாட ஆரம்பிக்கும், அங்கும் இங்குமாக ஓட ஆரம்பிக்கும். அந்த மலக்குல் மௌத் அந்த உயிரை பிடித்து தனது கரத்தால் இழுத்து எடுப்பார். ரசூலுல்லாஹ் இதற்கு ஒரு உவமை சொன்னார்கள். ஒரு ஈரமான துணியை ஒரு முள்வேலியில் போட்டு இழுத்தால் அது எப்படி பிந்தி இழுபட்டு வருமோ அது போன்று அந்த உடம்பிலே இருந்து அந்த உயிர் பறிக்கப்படும் என்று சொன்னார்கள். எவ்வளவு அழகான ஒரு உவமை என்று பாருங்க ரசூலுல்லாஹ். காய்ந்த ஒரு புடவைய ஒரு முள்வேலியில போட்டா லேசா வந்துடும், நலஞ்ச புடவைய போட்டா பிஞ்சி தான் வரும். அது மாதிரி ஒரு பயங்கரமான நிலையில் அந்த மனிதனுடைய உயிர் கைப்பற்றப்படும். கண் சிமிட்டுகின்ற நேரத்தில் அந்த மலக்குமார்கள் உயிரை பிடித்து எடுத்துக்கொண்டு வானலோகத்தை நோக்கி புறப்பட ஆரம்பிப்பார்கள். முதலாவது வானம் தட்டப்படும். வானத்திலே இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள், ஒரு மோசமான மனிதனுடைய உயிராக இருக்கிறதே, துர்நாற்றம் அடிக்கிறதே, யாருடைய உயிர் இது? யாருடைய உயிர்? இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர் என்று சொல்லப்படும். அவருக்காக வானத்தின் கதவுகளை திறக்க மாட்டோம் என்று முதலாவது வானத்திலேயே மறுக்கப்படும். சகோதரர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுவான், அந்த மனிதனை சிஜ்ஜீன் என்கின்ற மோசமான மனிதர்களுடைய உயிரை பதிவு செய்யக்கூடிய பதிவேட்டில் பதிவு செய்துவிட்டு உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லுவான். அதற்கு பின்னால்தான் கபருடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். இதுதான் மனிதனுடைய மரணத்தருவாயில் மனிதன் காணுகின்ற காட்சி. அந்த தருவாயில் அந்த மோசமான மனிதனாக இருந்தால் அவனுடைய மனக்குமுறல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ், எனக்கு நீ இன்னும் கொஞ்சம் அவகாசம் தந்திருக்க கூடாதா? நான் தௌபா செய்வதற்கும், நான் சதக்கா செய்வதற்கும், நான் சாலிஹான மனிதனாக மாறுவதற்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தந்திருக்க கூடாதா என்று மனிதன் மனக்குமுறல்ல அவன் இருப்பான். அவனுடைய மனோநிலைமை அப்படி இருக்கும். அல்லாஹ் பதில் சொல்லுவான், வலையு அஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. அஜல் வந்துட்டா எந்த காரணத்தை கொண்டும் பிற்படுத்தப்பட மாட்டாது. 60 வருடம், 70 வருடம், 50 வருடம் வாழ்க்கை தரப்பட்டது, வீணாக கழித்து விட்டாயே, இப்போது வந்து அவகாசம் கேட்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், இன்னஹா கலிமத்துன் காயிலா, அதாவது இது வந்து ஒரு வாய் வார்த்தையே தவிர, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது ஒரு வாய் வார்த்தையே தவிர வேறொன்றும் இல்லை, நான் இதை கணக்கெடுக்க மாட்டேன், அவகாசம் தரப்பட மாட்டாது என்று அல்லாஹுடைய பதில் இருக்கும் என்பதை மரணிப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் எமக்கு சொல்லிவிட்டான். நான் மோசமான மனிதனாக இருந்தால் எமது மரணத்தருவாய் இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் இப்போதே சொல்லிவிட்டான். இது ஒரு பெரிய நிஅமத்தா இல்லையா? எனவே அன்புள்ள சகோதரர்களே, உலகத்தில் வாழுகின்ற நேரம் எமது உள்ளம் இறைவனுக்காக வேண்டி என்று வாழ வேண்டும். நாம் வாழுகின்ற வாழ்க்கை அல்லாஹுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். எப்போதும் எந்த நிலையிலும் எந்த நாளும் மரணத்திற்கு ரெடியான நிலையில் எமது லைஃபை அமைத்திருக்க வேண்டும். அது உலகமாக இருக்கலாம், மறுமையாக இருக்கலாம். உலகத்துல கொடுக்க வேண்டிய கடன்கள் இருக்கிறதா, பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய உபதேசங்கள் இருக்கிறதா, தான் செய்யக்கூடிய சமூக பணியாக இருக்கிறதா, தாவா பணியாக இருக்கிறதா, நான் மரணித்தால் இதற்கு என்ன தீர்வு என்பதை மரணத்தருவாயில் யோசிக்கிற நிலையில் நாம் இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இதை யோசித்து என்னால செய்ய முடியுமானதை நான் செய்துவிடணும், அல்லது எனக்கு பின்னால் இதை யாரு செய்வார்களோ அவர்களுக்கான வழிகாட்டலை கொடுத்த நிலையில் மரணிக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லா எனது ரப்பை நான் சந்திக்க போகிறேன் என்கின்ற நிலை மட்டும் எமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.